குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
இடி மின்னல் காதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
நடைமுறை காலங்களில் வந்து தாலி அப்படின்றத சில பேர் வந்து வீட்டில் கழட்டி வச்சுட்டு வர்ற விஷயங்களெல்லாம் நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்குது. இது ஏதாவது பிரச்சனையை கொடுக்குமா?
அது இயற்கையாகவே அவங்க ஜாதகத்தில் அந்த மாங்கல்ய தோஷம், தார தோஷம் உள்ளவங்க தான் அந்த மாதிரி செய்வாங்க.
இப்போ குரு வந்து கோச்சாரத்தில் வந்து ஒவ்வொரு ஒரு ராசிக்கும் வர்றப்போ ஒவ்வொரு ஒரு இடத்துலையும் வந்து எந்த மாதிரியான பிரச்சனைகள், எந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் வரும்?
அப்போ ஜென்மத்தில் குரு வரும்போது சீத்தையால் கணவரை அணுக முடியல, கணவன் சீத்தையை பராமரிக்க முடியல. ஜென்மத்தில் வந்து ஆணுக்கு வரும்போதும் பெண்டாட்டிக்கு செய்ய வேண்டியது ஏதாவது செய்யணுன்ற ஒரு நிர்பந்த சூழல் வரும்போது
சிவனே துருவோடு ஏந்தினார் அப்படின்னு ஒரு விஷயம் கூட சொல்றீங்களா? அது எந்த வகையான பிரச்சனையை கொடுக்கும்?
சிவபெருமான் திருவோடு ஏந்தினான்னா அதையும் நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா,
சொந்த தொழில் செய்யணும், என்ன தொழில் செய்யறதுன்னு புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. சில பேருக்கு சொந்த தொழிலுக்கான வாய்ப்பே இல்லாம இருக்கும். இந்த மாதிரியானவர்களுக்கான யாதக அமைப்புகள் வந்து எப்படி இருக்கும்?
யார் ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கோ அவங்க ஃபீல்டு ஒர்க் பண்ணுவாங்க. சும்மா நாற்காலியில் உட்காந்துட்டு இப்படி வா இப்படி வான்னு அந்த முதலாளித்துவம் செய்ய மாட்டாங்க. முதலாளித்துவமாக இருந்தாலும்
தாரதோஷம் அப்படி ஒரு விஷயமும் அதுவும் வந்து கொஞ்சம் வலுவான தோஷம் தான் அப்படின்னு சொல்லி அது எந்த வகையான பிரச்சனைகளை கொடுக்கும், அதுக்கான பரிகாரம் அப்படின்னு சொன்னா என்னவா இருக்கும்?
இப்போ பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா தார தோஷம் அப்படின்றது மெயினாக அந்த சூரியனும் செவ்வாயும் இணைவு பெற்றிருந்தா கடுமையான மாங்கல்ய தோஷம்னு சொல்கிறாங்க. அந்த கடுமையான மாங்கல்ய தோஷம் ப்ளஸ் அந்த கழுத்துற காரகனும் தோஷம் பெற்று இருந்தாக்கா ரொம்ப வில்லங்கமாக வேலை செய்யும். அந்த பொண்ணு என்ன பண்ணும் அப்படின்னா எமோஷ்னலாக ரொம்ப எமோஷ்னல் பிளாக்மெயில்ஸை வெளிப்படுத்தி நம்ம என்ன பண்ணுறோன்னே தெரியாமல் நடத்தையில் செய்து ஒரு கட்டத்தில் சின்ன சின்ன விஷயம்தான், போலீஸ்காரங்க என்னம்மா பிரச்சனைன்னு கேட்டால் அந்த பிரச்சனை முழுசாக கூட அவங்களால சொல்ல தெரியாது. அதுக்கு போய் மரணம் ஊற்றிக்கிறது, அதுக்கு போய் ஏதாவது தூக்கு மாட்டிக்கிறது, இந்த மாதிரி ஒரு கையாண்டுதல் வந்து இந்த மாதிரி தோஷம் இருந்தால் நடக்கும். அதனால தான் இந்த மாங்கல்ய தோஷம் ரொம்ப கடுமையாக பாதிக்கிறது என்னன்னா பெண்களுக்கு அந்த எமோஷ்னலால் அது கட்டுக்கடங்காத டக்குன்னு ஏதாவது பண்ணிப்பாங்க. அதனால் மாங்கல்ய தோஷம் வீரியமாக வேலை செய்யுது. அதுக்கு சில நிவர்த்திகள் அது வந்து பார்த்து பதமாக தான் செய்யணும். அந்த மாதிரி தோஷம் உள்ளவங்களுக்கு ஆயுள் பலம் நல்லா இருக்கான்னு கவனிக்கணும். அதே மாதிரி அந்த வரன் பார்ட்னருக்கும் ஆயுள் பலம் நல்ல விதமாக இருக்குதான்னு பார்த்து சேர்த்து பொருத்தி பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு ஆய்வுக்கு உட்பட்டு தான் அவங்களுக்கு பொருத்த விதியை எழுதி கொடுக்கணும். அதுக்கப்புறம் பரிகார முறைகள் இருக்குது. அவங்க வந்து மாங்கல்ய உடுவ காணிக்கை, அந்த மாங்கல்யத்தை எடுத்துகிட்டு போயிட்டு உண்டியலில் உடுவ காணிக்கையாக செலுத்தி வேண்டுதல் செய்து வந்தாக்கா அந்த மாங்கல்ய தோஷம் நிவர்த்தி பெறும் அப்படின்றது ஐதீக சொல் இருக்குது. அந்த மாதிரி நிறையா இருக்குது. அதுமாதிரி செஞ்சாக்கா அது நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏதோ ஒரு சக்தி நம்மளை துணை நிற்குன்ற தைரியத்தில் இருக்கலாம்.
நிச்சயமா சில பேர் வந்து அந்த லக்ஷ்மியில தாலி செய்து போடுவாங்க, கொம்பு தாலி அதெல்லாம் போடாம. அதுவும் இந்த மாங்கல்ய தோஷம் இருந்தா அதை பண்ணிக்கலாமா, பண்ணுவாங்களா?
பண்ணிக்கலாம், செய்யலாம்.
வேற என்ன மாதிரி இந்த தாலியில ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கா சார்? இந்த மாதிரி நம்ம போறதுன்னு சொன்னா வேற ஏதாவது இந்த தோஷம் இருக்கிறவங்க எந்த மாதிரியான தாலிகளை வந்து போட்டுக்கொள்ளலாம்?
அது எப்படின்னாக்கா, யாக பூஜை நடத்தி மந்திரவாதிகளால் சொல்லப்பட்ட ஒரு புனிதமான தாலியை டபக்குன்னு எடுத்துகிட்டு போய் போட்டுறக்கூடாது. அந்த மாங்கல்ய தோஷம், கல்யாணம் ஆயிடுச்சு, மாங்கல்ய தோஷம் தெரிஞ்சு போச்சு, சில ஜோதிடர்கள் சொல்கிறாங்க மாங்கல்ய தோஷம் தாலி எடுத்துகிட்டு போய் போட்டுரு அப்படின்றாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, தெரியாமத்தனமாக எடுத்துகிட்டு போய் போட்டுருவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. அது என்ன பண்ணணும்னா, அதுக்குரிய ஒரு மாங்கல்யத்தை அந்த தாலி ஏற்கனவே கட்ட தாலியை அங்கேயே வைத்து அதை ஒன்றும் பண்ணாமல் புதிய தாலியை ஒரு சில விரத முறைகள் மாதிரி கட்டி அணிந்து அந்த தாலியை எடுத்துகிட்டு போயிட்டு உடுவ காணிக்க பண்ணணும். அது நிவர்த்தி. இல்லை கட்டின தாலியை ஏற்கனவே வேண்டுதல் செஞ்சுருப்பாங்க, அது அவங்க செய்கிறாங்கனாக்கா மீண்டும் கட்டப்படக்கூடிய தாலி அதே மாதிரி ஒரு நல்ல முகூர்த்தம் பார்த்து லக்னம் பார்த்து யாக பூஜையில் மந்திரவார்த்தைகள் சொல்லப்பட்டு நெருப்பு சாட்சியாக அக்னி சாட்சியாக அது கட்ட வேண்டும். அப்போ தான் அது பவர்ஃபுல்லான தாலி. அணிகிற தாலிக்கு ஒரு பவர் இருக்குது, அதை சும்மா விளையாட்டு பொம்மை மாதிரி எடுத்துக்கக்கூடாது. அந்த பரிகாரத்தையும் முறையாக செய்யணும். அதுமாரி செஞ்சாக்கா நிவர்த்தி ஆகிடும்.
நடைமுறை காலங்களில் வந்து தாலி அப்படின்றத சில பேர் வந்து வீட்டுல கலட்டி வச்சுட்டு வர்ற விஷயங்களெல்லாம் நம்ம பார்க்கக்கூடியதா இருக்கு. இது ஏதாவது பிரச்சனையை கொடுக்குமா?
அது இயற்கையாகவே அவங்க ஜாதகத்தில் அந்த மாங்கல்ய தோஷம் தார தோஷம் உள்ளவங்க தான் அந்த மாதிரி செய்வாங்க. நல்ல மாங்கல்ய பலம் உடையவங்க செய்ய மாட்டாங்க. அந்த தாலியை தொட்டு கும்பிட்டு அது ஒரு இறை விஷயமாவே கருதுவாங்க. இப்போ இந்த மாதிரி அவங்க செய்கிறாங்கனாவே அது தோஷம் பாதிக்குதுன்னு தான் அர்த்தம். அந்த மாதிரி செய்ய செய்ய என்ன ஆகும்னா கணவனுடைய நிலை தடுமாறும். நல்ல ஒரு பொசிஷனுக்கு கணவரால் போக முடியாது. குடும்பமும் அபிவிருத்தி இருக்காது. எல்லா விதத்துலையும் ஒரு அழுத்தத்தை அந்த குடும்பம் சந்திக்கும். திடீர்னு ஒரு உயிருக்கான பாதிப்பும் ஏற்படும். கவனமாக இருக்கணும். அந்த மாதிரி பெண்கள் செய்யக்கூடாது, தவறு. அது முற்றிலுமே அவங்க மாற்றிக்கிறது நல்லது.
இப்போ வந்து அடுத்து Guru Peyarchi அப்படின்னு ஒரு விஷயம் வரப்போகுது சார். இப்போ குரு வந்து கோச்சாரத்துல வந்து ஒவ்வொரு ஒரு ராசிக்கும் வர்றப்போ ஒவ்வொரு ஒரு இடத்துலையும் வந்து எந்த மாதிரியான பிரச்சனைகள், எந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் வரும் சார்?
ஆமாம், அதுக்கு ஒரு பாடல் வரிகள் போல சொல்கிறாங்க. ஜன்மகுரு ராமர் வனத்திலே சீதை சிறைப்பட்டது, மூன்றில் குரு துரியோதனன் படை மாண்டது, நாலில் குரு தர்மர் வனவாசம் போனது, ஆறில் குரு சத்தியமாமுனி சாபம் பெற்றது, எட்டில் குரு வாலி பட்டம் இழந்தது, பத்தில் குரு ஈசன் திருவோடு ஏந்தினது, 12இல் குரு ராவணன் தலை வெட்டப்பட்டது. இந்த பாடல் வரியை வச்சு அப்ளை பண்ணி இந்த கோச்சார ப்ரிடிஷனை வந்து சொல்லிடலாம்.
இப்போ ஒவ்வொரு ராசிகளுக்கும் குரு எங்கே இருக்காருன்னு சொல்லுவாங்க. 3ல் இருக்காரு, 4ல் இருக்காரு, 5ல் இருக்காரு, 10ல் இருக்காருன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பாடல் வரிகள்லேருந்து எடுத்து ப்ரிடிக்ஷன் சொல்வதற்கு சூப்பரான பலன்கள்லாம் இருக்குது. அது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றது தான் இப்போ நான் சொல்கிறதுக்கு முற்படுறேன். என்னென்னா, இப்போ உதாரணத்துக்கு ஜென்மகுரு ராமர் வனத்திலே சீதை சிறைப்பட்டது. உடனே ஜோதிடர்கள் என்ன சொல்கிறாங்க, ராமர் வனத்திலே வந்து போச்சு அந்த வார்த்தை. ஜென்மத்தில் குரு வந்தோடனே பார்த்தோன்னே வெளிநாடு போவான் பையன், வெளியூர் போகிறதுக்கான பிராப்தம் வந்து போச்சு. வனத்திலே அந்த வார்த்தையும் சொல்லுவாங்க, ஜென்மகுரு ராமர் வனத்திலே வெளியில் போவான் அப்படின்வாங்க. ஆனால் அந்த சூட்சம கருத்து என்னன்னா, ஜென்மகுரு ராமர் வனத்திலே சீதை சிறைப்பட்டது, அந்த சீதையை விட்டுறாங்க. அப்போ ஜென்மத்தில் குரு வரும்போது சீதையால் கணவரை அணுக முடியல, கணவன் சீத்தையை பராமரிக்க முடியல, காப்பாற்ற முடியல. அதை வந்து இங்கே நம்ம அந்த சூட்சம விதியை புரிஞ்சுக்கணும். ஜென்மத்தில் குரு வரும்போது கணவர் அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் கணவர் பெண்ணுக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை நெருக்கடி ஏற்படும் போது கணவர்கிட்ட இருக்க மாட்டார். ஜென்மத்தில் வந்து ஆணுக்கு வரும்போதும் பெண்டாட்டிக்கு செய்ய வேண்டியது ஏதாவது செய்யணுன்ற ஒரு நிர்பந்த சூழல் வரும்போது அங்கே அவன் இருக்க மாட்டான். ஏன்ப்பா இந்த நேரத்தில் இல்லாமல் போயிட்ட அப்படின்னு ஒரு கதறல் நிகழ்வுனா ஏற்படும் இல்லையா? அது வந்து இந்த மாதிரி காலகட்டத்தில் நடக்குது. இப்போ அதை இன்னும் உதாரணமாக சொல்லப்போனால், என்னுடைய கிளைண்ட் ஒரு நபர், அது சிறு வயது 27 வயசு தம்பதியர்கள் தான் ரெண்டு பேரும். அப்போ அவங்களுடைய ஒய்ஃப் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக கடத்தெருக்கு போயிட்டு ஒரு குறுக்கு சந்து வழியாக நடந்து வந்திருக்காங்க. அங்கே இருக்கிற ஒரு சின்ன பையன், ஒரு குடி போதையில் இருக்கிற அந்த பசங்க என்ன, அதில் ஒரு பையன் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வந்திருக்கான். அது வந்து ஒரு குறிப்பிட்ட அந்த எல்லையில் வந்து யாருமே கிடையாது. ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தோடனே இந்த பொண்ணுக்கு பயம் வந்து போச்சு. திப்பு திப்பு திப்புன்னு ஓடி போய் அங்கே இருக்க ஒரு வீட்டை கதவு தட்டி, எங்க எங்க இந்த மாதிரி தோத்திட்டு வராங்கன்னு. இந்த நிகழ்வை அவன் சொல்லும்போது அந்த பையன் ஜாதகத்தில் நான் பார்க்குறேன் ஜென்மகுரு. இந்த மாதிரி பல்வேறு சூழலில் கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள ஒரு இடர்பாடுகளை குறிக்கிற காலமாக ஜென்மகுருவை எடுத்துக்க வேண்டும் அப்படின்றத நான் தெளிவுபட சொல்லிக்கிறேன். அதுமாரி மூணில் குரு, துரியோதனன் படை மாண்டது. துரியோதனன் படை மாண்டனா, படை மாண்டதுன்னா என்ன அர்த்தம்? அந்த சூட்சமத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு பலத்தை இழந்துட்டான். அப்போ அவன் ஒரு கோழைத்தனமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கான். அப்போ எது எடுத்தாலும் ஒரு ஃபோர்ஸ் அவனால் பண்ண முடியாது. அந்த ஒரு சூழலில் இருக்கிற அந்த துரியோதனன் அந்த வாக்கியத்தை நம்ம அப்ளை பண்ணி பார்க்கும்போது மூணில் குரு வரும்போது எதுக்கெடுத்தாலும் பயப்படுவாங்க, தனிமைப்படுத்தப்படுவாங்க, இல்லை அவங்களே ஒதுங்கி தனிமைப்படுத்துவாங்க.
வேண்டாம் அப்படின்னு நினைப்பாங்க. அதுதான் மூணில் குரு. துரியோதனன் படை மாண்டது அப்படின்ற வார்த்தையை நம்ம எப்படி எடுத்துக்கணுமோ அப்படி எடுத்துக்கிட்டு பார்க்கும்போது ஜாதகத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள் சரியாக அமையும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். காலத்துக்கு தகுந்தாற் போல, அந்தந்த வயதுக்கு தகுந்தாற் போல, 18 வயசு பிள்ளைக்கு ஒரு விதமாகவும் 40 வயசு பிள்ளைகளுக்கு ஒரு விதமாகவும் அந்த ஜென்மகுரு வேலை செய்யும்.
இப்போ சிவனே திருவோடு ஏந்தினார் அப்படின்னு ஒரு விஷயம் கூட சொல்றீங்களா? அது எந்த வகையான பிரச்சனையை கொடுக்கும்?
சிவபெருமான் திருவோடு ஏந்தினான்னா அதையும் நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, அவர் ரொம்ப காலமாக தவ வாழ்வில் இருக்கக்கூடியவர். அந்த நாற்காலியை விட்டுட்டு ஏந்திரிச்சு போயிடுறார், திருவோடை ஏந்திக்கிட்டு நடக்கிறார். அதை எப்படி இப்படியும் எடுத்துக்கலாம். அவரு உட்கார்ந்திருந்த அந்த நாற்காலியை விட்டு நகர்ந்தார். பத்தில் குரு பதவி இழப்பு. அவங்க உட்கார்ந்துருக்கிற அந்த நாற்காலிக்கு ஒரு மாற்றம். எந்த நாற்காலியில் உட்கார்ந்து தொழில் புரிந்தாங்களோ, 10ஆம் இடம் தொழில். அப்போ 10ல் குரு வரும்போது அந்த தொழிலை ஏதாவது செய்வாங்க, அதை மாற்றி அமைப்பாங்க அப்படின்றது தான் அந்த சூட்சம கருத்து பத்தில் குரு. அதனால 10ல் குரு வந்ததுனால அவன் வந்து பிச்சை எடுப்பான்னா நம்ம சொல்ல முடியாது. அந்த பழமொழி வார்த்தையை வந்து நம்ம மாற்றி யோசிச்சு பார்க்கும்போது
அதாவது பத்தில் குரு வந்து இருக்கிற பதியை விட்டு மாற்றும் அப்படின்னு சொல்லி கூட பழமொழி சொல்லுவாங்க.
ம்
அடுத்து வந்து முக்கியமானது வந்து ராவணன் தலை கொய்யப்படுறது அப்படின்றது கூட கோச்சாரத்துல ஒரு இடத்துல குரு வரப்போ அப்படின்னு சொல்றீங்க.
ம் பயமா இருக்கு.
இது ரொம்பவே பயமா இருக்கு சார் கேட்கறதுக்கு.
ஆமா, இப்போ வந்து ஜாதகர் வந்தாருனாக்கா 12ல குரு தலை வெட்டுன்னு சொன்னாக்கா அவ்வளோதான், எங்க தலை விழுறோம். அப்ப கூனி குறுகி தலை குனிவு ஏற்படுற காலமாகவும் அது வேலை செய்யணும், எடுத்துக்கணும். அந்த ஐதீகத்துல சொல்லப்பட்ட அதே மாதிரி வீச்சை வந்து எடுத்துக்கூடாது. தலை வீழ்த்தப்பட்டது அந்த வீச்சை எடுத்துக்கூடாது. அது காலத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றி யோசித்து பார்த்தீங்கன்னா, அதை அப்ளை பண்ணிங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே புரியும். ஜோதிடம் வந்து ஒரு சமிக்கை தான், அதை நம்ம எடுத்துக்கிற விதத்தில் தான் இருக்குது.
இப்போ குரு அப்படின்றது ஒவ்வொரு ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து இருக்கிறப்போ என்ன மாதிரியான விஷயங்களை வந்து ஏற்படுத்துவார் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம பார்த்துருக்கோம். தொடர்ந்து வந்து அடுத்து தொழில் செய்யற விஷயங்கள் இருக்கு இல்லையா சார்? குறிப்பா சில பேருக்கு வந்து எப்படியாவது சொந்த தொழில் செய்திடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வம் இருக்கும். சில பேருக்கு சொந்த தொழில் செய்யணும், என்ன தொழில் செய்யறதுன்னு புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. சில பேருக்கு சொந்த தொழிலுக்கான வாய்ப்பே இல்லாம இருக்கும். இந்த மாதிரியானவர்களுக்கான யாதக அமைப்புகள் வந்து எப்படி இருக்கும்?
ஆண்மகன் வருமானம் ஈட்டுவது ரெண்டே விதத்தில். ஒன்று வேலைக்கு போகணும், இல்லை சொந்தமாக ஒரு தொழில் செய்யணும். அது ஜாதக கட்டத்தில் நம்ம பார்த்தோன்னே அது என்ன ப்ரெடிக்ஷன் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த 10வது தொழில்ங்கிற அந்த ஸ்தானத்தை பார்க்கும்போது அந்த 10வது கட்டத்தின் அதிபதி அதில் நிற்கக்கூடிய கிரகங்கள் அதோடைய வலிமையை பொறுத்து தான் அந்த சொந்த தொழிலாக இல்லை வேலைக்கு போகிறான்னு நம்ம சொல்லிடலாம். பாவ கிரகங்கள் அடிமைத்தனம் பெற்றவை. அப்போ ஒரு இடத்துல போய் பணிபுரிந்து கால மாத சம்பளத்தை வாங்கிட்டு இருந்தால் தான் அந்த கிரக செட்டிங்ஸ் வந்து அவருக்கு செட் ஆகும். அந்த மாதிரி கிரக அமைப்பு பெற்றவர் சொந்தமாக தொழில் செய்ய போகிறோன்னு போய் உட்காந்தாருன்னா காலத்துக்கு அவரால் சொந்த தொழிலை நீடித்த பயணத்தில் செய்ய முடியாது. ஒரு கட்டத்தில் என்ன ஆகிடும்னாக்கா ஊற்றி மூடிட்டு வந்துடுவார், வேணாம் எனக்கு நஷ்டமாயிடுச்சுன்னு. அந்த மாதிரி ஜாதகத்தில் சனி பகவானையும் நம்ம ஒரு குறி காட்டலாம். சனி வந்து உழைப்பு அப்படின்ற ஒரு காரக கிரகம். உழைப்பாளினா சனி தான். யார் ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கோ அங்கே ஃபீல்டு ஒர்க் பண்ணுவாங்க, துர்த்துன்னு ஓடுவாங்க, ஓடியாருவாங்க. சும்மா நாற்காலியில் உட்காந்துட்டு இப்படி வா இப்படி வான்னு அந்த முதலாளித்துவம் செய்ய மாட்டாங்க. முதலாளித்துவமாக இருந்தாலும் காட்டுராஜா நான் எடுத்து செய்கிறேன்னு இறங்கி ஃபீல்டு ஒர்க் பண்ணக்கூடியவர்கள் இந்த சனி உச்சம் ஆட்சி பலம் பெற்றவர்கள். அப்போ அந்த சனி ஆதிக்கம் பெற்றவர்கள் என்ன செய்வார்கள்னா ஒரு இடத்துல ஒரு சொந்தமாக தொழில் செய்யறதுக்கு அவங்களுக்கான விதி வேலை செய்யும். அப்போ சனியையும் ஒரு ஆங்கிளில் பார்க்கணும், அவர் தொழில்காரகன். 10ஆம் இடத்தையும் பார்க்கணும். ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு நம்ம இந்த ப்ரெடிஷனை சொல்லிடலாம். நீங்கள் சொந்த தொழில் செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை இல்லை உங்கள் சொந்த தொழிலை வேணாம், காலத்துக்கும் நீங்கள் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணால் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்ம ஒரு சஜஷன் கொடுக்கறதுக்கு இந்த கட்டங்கள், இந்த 10ஆம் இடமும் சனியும் நம்மளுக்கு குறி காட்டுறாங்க.
சார், பல விஷயங்கள் பேசியிருக்கிறோம், பல கேள்விகளுக்கான பதில்கள். ஜோதிடம் அப்படின்றது வந்து ஒரு சமிஞ்சை தான், இதுல இருந்து நம்ம நிறைய விஷயங்களை புரிஞ்சு கொள்ள முடியும் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் இந்த நேரத்துக்கும் ரொம்பவே நன்றி சார்.
IBC bakthi சேனலுக்கு என்னுடைய நன்றியை ரொம்ப தெரிவிச்சுக்கிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
இடி மின்னல் காதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.